திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருத்துறையூர் தேவாரம், பண் தக்கராகம், ஏழாம் திருமுறை. தலைவா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, அத்தா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, எந்தாய் உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, விரும்பா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, வேடா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, சிட்டா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, நாதா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, ஐயா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, அண்ணா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, தேவா உனை வேண்டி கொள்வேன் தவநெறியே, மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. திருச்சிற்றம்பலம்.